ஆ சரி, ஓகே ஓகே. ஆ
கொஞ்சம் உள்ள. தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும், நடைபெற உள்ள சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் கழகம் மகத்தான வெற்றி பெற கழகப்பணி மேற்கொள்வது குறித்தும் நடைபெற்ற இள கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை நிர்வாக ஆலோசனை கூட்டம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். தீர்மானம் ஒன்று, கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தலை தமிழர் மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை புது பொலிவுடன் செயல்பட புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்தமைக்கு மாவட்ட பாசறை சார்பாக நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் இரண்டு, இளைஞர் இளம் பெண்கள் பாசறை புதிய நிர்வாகிகளை பரிந்துரை செய்த மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் என் தளவாய் சுந்தரம் அவர்களுக்கு மாவட்ட பாசறை சார்பாக நன்றியை தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் மூன்று, கழக இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை சார்பில் வருகின்ற பதினாறு ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மண்டல அளவிலான லட்சிய மாநாடு வேலூரில் நடைபெற இருப்பதால் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் சார்பாக திரளாக கலந்து கொண்டு செல்வது சம்பந்தமான தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் நான்கு, வருகின்ற பிப்ரவரி இருபத்தி நான்கு கழகத்தினுடைய காவல் தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழாவை மிகவும் சீரோடும் சிறப்போடும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவாகவும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் ஐந்து, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டி மாவட்ட கழகம் சார்பாக பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளில் பாசறை நிர்வாகிகள் சிறப்பான முறையில் கழக பணி ஆற்றுவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. கண்டுகொள்ளாத விடியா திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்தும் மற்றும் கல்லூரி, பள்ளிக்கூடங்கள், பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பொது இடங்களில் பெண்கள், பெண் குழந்தைகள் பாதுகாப்பின்றி வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாத சூழ்நிலையில் பாலியல் தொந்தரவுகளுக்கு உள்ளாவதும் திமுக கட்சிக்காரர்களே அதற்கு துணை போகின்றதும் தவறு செய்வதும் வாடிக்கையாக உள்ளது. அதனை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. வர்த்தனுடைய இணைச் செயலாளர் ராஜன் அவர்களே, பாசறை கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்கள், இளம் பெண்கள் பாசனுடைய என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தில் இந்த கூட்டத்தில் வருகின்ற பதினாறாம் தேதி மாவட்ட கழக செயலாளர் இங்கிருந்து வேலூர் செல்ல இருக்கிறோம். நீங்கள் அதற்கு முன்பாக உங்களுடைய ஒன்றிய செயலாளர்களை, நகர செயலாளரை, பேரூர் செயலாளரை தொடர்பு கொண்டு அண்ணனை தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக இங்கிருந்து வேலூர் செல்ல. ஆமா சொல்றேன். இந்த கூட்டத்திற்கு வருகை புதிய நிர்வாகிகள் அவர்கள் வகிக்கின்ற புதிய பாசறை பொறுப்புகளோடு அவர்கள் பெயரை தெரியப்படுத்தும் போது தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியுடனும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் அன்பண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணையின்படி கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பண்ணன் தளவாய் சுந்தர் அவர்களுடைய அறிவுரையின்படி நடைபெறவிருக்கின்ற வேலூரில் நடைபெறவிருக்கின்ற இளைஞர் இளம்பெண்கள் பாசறையினுடைய மண்டல மாநாட்டிற்கு கழகத்தோழர்கள் செல்வது குறித்தும், வருகின்ற பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை எழுச்சியோடு கொண்டாட சம்பந்தமாக நடைபெறுகின்ற ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்துகின்ற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் சேவியர் மனோகரன் அவர்களே, இந்த வந்தவர்களை வரவேற்று அமர்ந்திருக்கின்ற கழக இளைஞர் சிவசெல்வராஜன் அவர்களே, எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணைச் செயலாளர் அன்பு சோழர் நரசிங்கமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் இலக்கிய நிலை என்னுடைய மாநில இணைச் செயலாளர் செயலாளர் ரபீக் அவர்களே, பேரவைச் செயலாளர் ராஜாராம் அவர்களே, இளைஞர் இணை செயலாளர் ஜெயசீலன் அவர்களே, கிழக்கு மண்டல மன்ற உறுப்பினர் சேகர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற இளம்பெண்கள் பாசறை சார்பாக பெருந்திரளாக பாசறை செயலாளர் அவர்களும் அந்த மாநாட்டுக்கு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்களே சிறப்போடு செய்து தருகிறோம். இங்கே வருகின்ற இந்திய திருநாட்டை உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக, தமிழகத்தை எடுத்துக்காட்டாக உருவாக்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் எழுச்சியோடு கொண்டாட வேண்டும். அதிலும் இளைஞர் பாசறை புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற பொறுப்பாளர்கள் தாங்கள் சார்ந்திருக்கின்ற பகுதிகளில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய திருவுருவப்படத்தை வைத்து அதற்கான பணிகளை ஆற்ற வேண்டும் என்ற பல்வேறு அறிவுரைகளையும் வழங்க இந்த கூட்டம் இன்றைக்கு எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக மக்களை ஏமாற்றி வஞ்சித்து ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் கஞ்சா வியாபாரம், கள்ளச்சாராய விற்பனை, பாலியல் பலாத்காரம் என்று தமிழகம் இன்றைக்கு சீர்கெட்டு இருக்கின்றது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே அடுத்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வருமா என்ற கேள்வியை எழுப்புகின்ற ஒரு சூழலை இன்றைக்கு தமிழகத்திலே உருவாகியிருக்கின்றது. அந்த சூழலை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மரியாதைக்குரிய நண்பர் எடப்பாடியார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழகத்திலே ஆட்சி கட்டிலில் அமர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் சீரழிக்கப்பட்ட தமிழகத்தை சீர்படுத்தி பாதுகாக்க வேண்டும் என்றால் இங்கே வருகின்றிருக்கின்ற இளைஞர்கள், இளம்பெண்கள் பாசறை சார்ந்த நிர்வாகிகள் நீங்கள் தீவிரமாக களப்பணியாற்ற வேண்டும். ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளம் ரத்தத்தை பாய்ச்ச வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை உருவாக்கப்பட்டது. அந்த எண்ணத்தை நிறைவேற்றுகின்ற ஈடேற்றுகின்ற பணியை